ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தம்பி வந்து ஃபஸ்ட் டைம் வந்து குளிக்க போகிறாரு. அதனால் வந்துட்டு அத்தை கையில் தான் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் தேய்க்கணும் அப்படின்றதுக்காக அத்தை வந்து தம்பிக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி விட போகிறாங்க. காலையிலே இந்த வேலை வந்து தம்பிக்காக நடந்துட்டுருக்கு.
பட்லு இது கூலிங்னால ரொம்ப நேரம் எண்ணெய் வச்சுட்டு இருக்கக்கூடாது. வச்ச உடனே வந்து இது பண்ணிடணும்.
சீசன் அப்படி நாள்.
ஆமாம், காலுக்கு எப்படி பட்டு பாப்பாக்கு
தம்பி
தலையெல்லாம் உருண்டு இருக்கனால அழுத்தணும்னு அவசியம் இல்லை. டாய் அத்தைய பாருங்க. செல்லக்குட்டியே செல்லம். ம் சாரிடி பட்ட. அப்பா முக்க தூக்கி விடுவோமா? முக்க தூக்கலாமா?
ஆ
ரொம்ப போட்டு அழுத்திக்கிட்டு அந்த மாதிரிலாம் பண்ண வேணாம். லைட்டாக எப்போவுமே குழந்தைக்கு பண்ணுங்க. அவன் எல்லாமே நல்லா இருக்கு. ஏண்டி பட்டு?
பிள்ளைக்கு அசதி குறையும்.
ம் முதுகு தண்டை நேராக விடணும்.
அவன் உனக்கே முழிச்சிட்டு காட்டுறான் பாரு.
ஆ இப்போதான் அழுக ஆரம்பிக்கிறான்.
தம்பி சரணங்க, தம்பி சரணே, நீ சரணங்கயா?
என்னடா இவ்வளோ நாளாக பொத்தி பொத்தி வச்சாளுகளே, இன்னைக்கு போட்டு அமுக்குறாளுகளேன்னு பார்க்குறான். ஏண்டி தங்கா?
தெரியுமா, இந்த காலை மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா, அவனுக்கு தலையெல்லாம் அமுக்கணும்னு இல்லை, சரியா? இந்த பாரு, இந்த கால் இருக்குல்ல, இந்த பாரு, இது மட்டும் அப்படி இப்படி லைட்டாக. ம் அவ்வளோதான். அப்புறம் இந்த பாதம்லாம் தேய்ச்சி விடணும்.
அப்பா
கால் எவ்வளோ ரோஸ் கலர்,
இங்கிட்டு விடு.
எவ்வளோ ரோஸ் கலர்ல இருக்கு.
தங்கத்துக்கு வந்து கீழே வந்து சித்தி வந்து எண்ணெய் தேய்ச்சி விட்டாங்க. அதுக்கப்புறம் மசாஜ் பண்ணிட்டாங்க. மசாஜ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு வெயில வைக்கணும் அப்படின்றதுக்காக வெயில காய்ச்சி காமிச்சிட்டு இருக்காங்க. தம்பி
ஏய் திரும்புறாரு.
தம்பி
ஐயா சித்தி தெரியுதா உனக்கு? பட்லு
சரணங்கயா? சரணே சரணே
அப்பா நல்லா பிங்கிஷா இருக்கு.
பாப்பா பாப்பா
ஏப்பா
ம் அவருக்கு
உதைக்கிறாருடா, உதைக்கிறாருடி பட்டு.
இங்கிட்ட அங்கிட்ட திரும்பிக்கிறாரு.
ம் ஏ முழிச்சு பார்க்கறது அவர்.
தம்பி தம்பி தம்பி.
ம் பட்லு பூனை வருதுடி, பூனை வருது, பூனை பாரு. என்ன சாமி அத்தை கிழிச்சு விட போறேன்னாடி? ம் எங்க மயில இங்கருமா இப்படி வச்சுக்கணும், சரியா?
ம்
இல்லை இப்படி இப்படி வச்சுக்கிட்டு முதல் எடுத்தோடனே தலைக்கு ஊற்றக்கூடாது, ஓகே?
ம்
ஆமாம், ஓகேடி பட்டு, ஓகேடி பட்டு, ஓகேம்மா.
இதான் இருக்கு. இந்தா அப்படியே
நான்
இங்க அப்படியே அப்படியே வா, இங்கிட்டு வா, இங்கே வா, உட்காந்துக்கலாம். இங்கே உட்கார், வா உட்காரு. அங்கே உட்காரியா? இங்கே எடுத்துட்டு வா, இங்கே எடுத்துட்டு வா, இங்கே எடுத்துட்டு வா, இங்கே எடுத்து அங்கே போய் உட்காரலாம். இங்கிட்டு எடுத்து வா, இங்க வா.
பரவாயில்ல, எவ்வளோ தூரம் குளிக்கிற வரைக்கும் சமத்து பிள்ளையா இருக்கானே.
ம் உட்கார் உட்கார்.
ம்
ஐயோ ஐயோ, சரி எந்திரிச்சு எந்திரிச்சு உட்கார். இரு, ம் உட்கார்.
ஊத்துக்கா.
எப்போ
இங்கே பாரு விடுவேன்.
ம்.
அவ்வளோதான் சாமி. ம் ம் போதும்.
யாராவது இவ்வளோ போட்டு அமைக்கிறேன்.
ம், இப்போ அப்படிதான் அமுக்குனா தான் அந்த பால் வெளியே எடுக்கணும்.
ஓகேடி பட்டு, ஓகேடி பட்டு,
வாசனை பெருசாயிரும்.
பிள்ளைக்கு வலிக்குது.
சரி பட்டு. ம் இந்தம்மா கடைசியாக தலைக்கு ஓகேவா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தலைக்கு ஊற்றிக்கிட்டு சளி பிடிக்கிற மாதிரி வச்சுக்க கூடாது.
ம்.
அந்த இது போகிற மாதிரி பாருங்க.
ஓகே சாமி. ஓ
என்னடா இவன் அம்மான்னு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சேன்னு பாக்குறேன்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ஓகே சாமி.
மூக்கை மட்டும் தூக்கி விடுன்ட்டாரு.
மேலே ஏற்றக்கூடாது எப்பவும். ஓகே சாமி, ஓகே தாங்க. Okay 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 okay
ஏன் தண்ணி ஊற்றுனா அமைதியாயிடுறான் பாரு. ம், உனக்கே இருக்கும் போல இருக்கு அவருக்கு துறைக்கு.
ம்.
பொங்கல் தை மாதம் தை தை மாதம் அதுமா குளிச்சுட்டாரு. சரி சரி சாமி, சரி சாமி, சரி தங்கப்பிள்ள தங்கப்பிள்ள. நரம்ப பாரு எப்படி தெரியுது தலையில.
okay sir. வேறு குளித்த உடனே இப்படி எல்லாத்தையும் தொடச்சி எடுக்கிறதுல இப்போ தான் இருக்குது சரியா?
ம், வெள்ளையா இருக்கு.
குளிக்கிறப்ப தேய்க்கக்கூடாது. அந்த தண்ணி ஊறுறதுல ஃபுல்லாக இந்த தோல் கெட்ட அசடு எல்லாம் வந்துடும். அவ்வளோதான். முதல் வருது பாரு. அவ்வளோதான். இந்த காது இது எல்லாத்தையும் போட்டு எடுத்துடணும். கம்ம கட்டை எல்லாத்தையும் எடுத்துரு. உட்காரு.
சாம்பிராணி பண்ணுமா? சொல்லியிருந்தா நல்லா ரெடி பண்ணிருக்கலாம்ல.
அப்புறம் அந்த தொப்புல வந்து உழுவுற வரைக்கும் இப்படி ஒத்தி எடுக்கணும். அவ்வளோதான் சாமி, அவ்வளோதான்.
தம்பி தலைக்கு ஃபஸ்ட் டைம் தண்ணி ஊற்றுனதுனால சாம்பிராணி காட்டணும் அப்படின்றதுக்காக மாமா வந்து சாம்பிராணி வந்து வச்சிட்ருக்காரு.
எதுவும் போடக்கூடாது.
அது கொஞ்சம் தான் போட்டேன், ஒன்றும் தான் போட்டேன். தங்கப்பில நல்லா சுகமா காட்டுறியாடா?
அளவே இல்லை.
ஆ
ம் குளிக்கிறது இன்னும் சோப்பு போடும்போது அது வரும் மூக்கு மூஞ்சிக்கு. இந்தா.
ம்
போட்டால் தானே ஸ்தி?
எப்போ
ஆ
போட்டீங்க தானே?
எப்போ போடல?
ஆ போட்டாங்க.
எப்போ
போட்டாங்க, அவன் அழுகவே இல்லை.
அழுகல.
புரியா?
அது என்னன்னா ரொம்ப போட்டு அழுத்தி தேய்க்கணும்லாம் இல்லை, இப்படி தொட்டு இப்படி வலிச்சு எடுத்துடணும், அவ்வளவுதான். ரெண்டு சாமி.
தங்கப்பில
ம் அதே மாதிரி இந்த பவுட்ரு அதெல்லாம் எதுவும் போட வேணாம் இப்போதைக்கெல்லாம், சரியா?
அழலடி சாமி நீனு.
அப்பா ஆச்சு, அப்பா சொல்லு இல்ல அம்மா சொல்லு. ம் வேண்டித்தாங்க. ம் ம்
வெயில் வச்சுட்டுமா?
ஆ வெயில வேணாம், ரொம்ப நேரம் வெயில வச்சிங்கன்னா கருத்து போயிடும்.
வேணாம் வேணாம், வெயில்ல வைக்காதீங்க.
காலையில வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாம் வெயில்ல வைக்கணும், அவ்வளவுதான்.